வாங்க, நம்ம வீட்டில் என்ன குழம்புனா இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கூட்டு கூட்டு குழம்பு மாதிரி வைக்க போகிறோங்க. இதுக்கு பேர் கொத்துக்கீரை சாறும்பாங்க எங்கள் ஊரில். அந்த குழம்பு தாங்க இப்போ பண்ண போகிறோம். முருங்கீரை சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சிட்டு வந்துட்டோம். இளங்கீரையாக ஒடிச்சுக்கிட்டோம். இதை பாருங்கள், அதுக்கு இவ்வளோ கீரை வேணும். நம்ம கூட்டுச்சாருக்கு என்னென்ன பொருள் போட்டு அரைப்போம்னு பாருங்கள். இது வந்து காணம், எங்கள் ஊரில் காணம்னு சொல்லுவாங்க. வெளியில் வந்து இது பேர் கொள்ளு பயிர்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு ஐம்பது கிராம் நெருக்கி எடுத்துருக்கோங்க. உள்ளே போட்டுக்கலாம். மிளகாய் வத்தல் கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கணும். ஒரு பன்னெண்டு வத்தல் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூனு சின்ன சீரகம் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டும் உள்ளே சேர்த்துக்குருவோங்க. தேங்காய் சில்லு ஒரு சில்லு அளவுக்கு எடுத்துருக்குங்க, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா விழுது போல் மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாங்க. இந்த கீரையை நல்லா நம்ம அலசி வச்சுருக்கோங்க. இதில் அரைச்சம்பு தண்ணியை உள்ளே ஊற்றி வேக விட்டுக்கிறலாம். முருங்கைக்கீரை கூட்டுச்சாருக்கு இப்போ சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. கடு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லா பொரியட்டாங்க கடுகு. கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். ஒரு வெங்காயம் உள்ளே சேர்த்துருக்கோம். நல்லா வதை வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினது போதுங்க. இப்போ வந்து தக்காளி பழம் ரெண்டு பழம் நறுக்கி வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சதை உள்ளே சேர்த்துக்கரலாம். ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்குருவோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து அம்மா ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம்.
இவ்வளவு தண்ணி போதும். நம்ம ஏற்கனவே கீரை வேக வச்சுருக்கோம்ல, அதில் வேறு தண்ணி இருக்குது. அதை உள்ளே சேர்த்தோம்னா சரியாக போயிடும். நம்ம கீரை முருங்கைக்கீரையை ஒரு அரை சம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுருந்தோம். நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. கீரையை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கீரையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். அதிகமாக வேக விடக்கூடாதுங்க. கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. சும்மா ஒரு கொதி வரவும் நம்ம வந்து குழம்ப இறக்கிறணும். ஒரு கொதி வ வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நீ வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. குழைய செஞ்சுருக்கோம் இந்த கூட்டுக்கு. அப்படியே உடம்புக்கு முடியாதவங்க, காய்ச்சலில் இருக்கிறவங்க, ரொம்ப சளி பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. நல்லா உரப்பு உரப்பு புளிப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முடிய உடம்புக்கு முடியல இல்லையா, எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி இதை வச்சு நாங்கள் சாப்பிடுவோங்க. பயங்கர டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் தே நல்லா அதே மாதிரி வச்சு ஊட்டுங்க. சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.